வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இஸ்லாமிய வெறுப்பை மூலதனமாக கொண்டு 2024 நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்த போதும் கூட பாஜக அதனுடைய மையப்பகுதியாக, அதோட ஹார்ட்லேண்டா பார்க்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி சந்தித்ததை நம்ம பார்த்தோம். அங்க இருக்கக்கூடிய 80 தொகுதிகளில் பெரும்பான்மையான தொகுதிகளில் பாஜக தோல்வியை சந்திச்சிருந்தாங்க. அந்த தோல்வி இன்னும் அங்க இஸ்லாமிய வெறுப்பை இன்னும் அதிகப்படுத்திருக்க வேலையை வந்து தொடங்கியிருக்கு. ஏற்கனவே புல்டோசரை வைத்து இஸ்லாமியர்களுடைய வீடு குறிவைத்து இடிக்கப்படுவது, அதை மற்ற வலதுசாரி எல்லாரும் அங்கீகரிப்பது, மற்ற மாநிலங்கள் அந்த நடைமுறையை பின்பற்றுவது, சட்ட ரீதியாக மதமாற்ற தடை சட்டம், பசுவதை தடை சட்டம்னு இஸ்லாமியர்களை குறிவைத்து அவருடைய வாழ்வாதாரத்தை மையமாக வைத்து அதை எதிர்க்கக்கூடிய வேலைகளை தொடர்ச்சியாக பாஜக செஞ்சுட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னொரு ஒரு புதிய விஷயத்தை யோகி அரசு கையில் எடுத்திருக்கு. அந்த விவகாரம் என்ன, அந்த தொடர்பாக நம்மளுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கடந்த சில தினங்களாகவே சமூக வலைதளங்கள் இது தொடர்பான டிபேட் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. என்ன அப்படின்னா, kanwar yatra அப்படிங்கிற ஒரு யாத்திரை வந்து நடைபெற இருக்கு. இந்த மாதத்துல வட இந்தியால இந்துக்கள் வந்து ஹரித்வார்ல போய் அங்க இருக்கக்கூடிய கங்கை நதியில நீர் எடுத்துட்டு வந்து அவங்களுடைய ஊர்ல இருக்கக்கூடிய சிவன் கோயில்ல அந்த நீரை போய் கொடுத்து அதுல வழிபடுறதுதான் வழக்கம். இதுதான் வந்து ஒரு நடைமுறையாக ஒரு ரிச்சுவலா வந்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இன்னைக்கு நம்மளுடைய ஊர்ல வந்து காவடி எடுத்துட்டு போறது, சபரிமலை போறது, பழனி முருகன் கோயில் போறது, இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கோ அந்த மாதிரி வட இந்தியாவில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு இது. எப்படி கும்பமேளா இருக்கோ அந்த மாதிரி தான் அந்த கன்வர் யாத்திரை அப்படின்றதும் ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்றது. கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி பேர் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வு இது. ஹரித்வார்ல போய் அங்க இருக்கக்கூடிய நீரை எடுத்துக்கொண்டு அவங்க அங்க ஊருக்கு அப்படியே அந்த நீரை எடுத்துட்டு வருவாங்க. ஒரு காவடி மாதிரியான ஷேப்ல ஒரு கொம்புல இரண்டு பக்கமும் அந்த நீரை வைத்துக்கொண்டு அந்த நீரை எடுத்துட்டு வந்து அவங்களுடைய ஊருக்கு எடுத்துட்டு போறது, அங்க இருக்கிற கோவில்ல வழிபடுறது அப்படின்றதுதான் வழக்கம். இது வந்து ரொம்ப வருஷமாக அங்க நடந்துட்டு இருக்கக்கூடிய நிகழ்வு. இது அந்த உத்தரப்பிரதேசத்தின் வழியாக தான் இங்க போகணும். இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய கடைகள்ல யார் அந்த கடையினுடைய உரிமையாளர்கள் அப்படின்ற பெயரை வந்து போடணும் அப்படின்ற உத்தரவை முதல்ல முசாஃபர் நகர் அங்க இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து அந்த அறிவிப்பை வந்து கொடுக்குறாங்க. இதை இந்த கன்வார் யாத்திரை நடக்கக்கூடிய அந்த ரூட் முழுக்க உத்தரப்பிரதேச அரசு யார் கடை வச்சிருக்காங்க, கடையினுடைய உரிமையாளர் யார் அப்படின்ற பெயர் பலகையை வெளியிடணும் அப்படின்ற உத்தரவை வந்து அரசு வந்து பிறப்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட எல்லாரும் இதற்கு தங்களுடைய மிக கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சுட்டு வராங்க. ஏன்னா அந்த பகுதிகளில் டென்ஸா வந்து முஸ்லிம்ஸ் அதிகமா வாழக்கூடிய பகுதி. அந்த பகுதிகளில் யார் கடை வச்சிருக்கா? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம சென்னையில இருக்கோம், நிறைய டீ ஷாப்ஸ் நம்ம போவோம், நிறைய கடைகள்ல நம்ம போய் டீ சாப்பிட்றதா இருக்கட்டும், இல்லது ஏதாவது ஒரு சாப்பாடு சாப்பிட்ற கடையா இருக்கட்டும், இதுல வந்து உரிமையாளர் யாரு? வெளிப்படையாக ஒரு சில கடைகள்ல தான் அந்த கடையினுடைய உரிமையாளர் இஸ்லாமியர்னா நமக்கு தெரியும், அல்லது இந்துன்னு நமக்கு தெரியும். மற்றபடி ஒரு கடை அப்படின்னா ஏதோ ஒரு கடைன்னு ஒரு பேர் வச்சிருப்பாங்க. ஒரு முனியாண்டி விலாஸ்னு ஒன்று இருக்கும். இப்போ டீ ஷாப்ஸ்னு எடுத்துக்கிட்டா மல்பெரின்னு ஒன்று இருக்கு, மேங்கோஸ்னு ஒன்று இருக்கு, இப்படி பல கடைகள், ஹைலுக்னு ஒரு கடை இருக்கு. இப்போ இந்த கடைகள்லாம் யாரு உரிமையாளர், அவங்க யார், என்ன மதம், என்ன ஜாதி அப்படின்றத நமக்கு தெரியாது. நமக்கு தேவை அப்படின்றது அந்த கடையில ஒரு தரமான ஒரு ப்ராடக்ட் இருக்கணும். அது டீயோ காஃபியோ ஜூஸோ எனிதிங் அது இருக்கணும். நம்ம போய் காசு கொடுத்து நம்ம வந்து வாங்கி சாப்பிடுவோம். நம்ம வந்து ஒரு கன்சியூமர், அவர் வந்து அந்த ப்ராடக்ட்டை கொடுக்கக்கூடிய நபர். இதுதான் நம்ம ரெண்டு பேருக்குரிய இடையே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப். நம்ம அந்த ப்ராடக்ட் நல்லா இருந்தா அங்க நம்ம கண்டினியூ பண்ணுவோம், அந்த ப்ராடக்ட் நல்லா இல்லை அப்படின்னா நம்ம அங்கேருந்து வெளியே வந்துடும். ஆனா இதற்கு முரணாக அந்த வழியில இருக்கக்கூடிய கடைகள்ல அவங்களுடைய பெயர் வந்து இருக்கணும், யார் அந்த கடையினுடைய உரிமையாளர். ஃபார் எக்ஸாம்பிள், சே வந்து ஒரு எக்ஸ்னு ஒரு கடை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது இஸ்லாமியரா இருக்காரு அப்படின்னா முகமதினுடைய கடை அப்படின்ற அந்த பெயர் தான் இங்க மாட்டணும், எக்ஸ்ன்ற பெயரை அங்க வைக்கக்கூடாதுன்ற உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஏற்கனவே அந்த கன்வார் யாத்திரை அப்படின்றது ஒரு திருவிழா நடக்குது, ஒரு மிகப்பெரிய ஒரு பண்டிகை ஒண்ணு நடக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட அதை மையமாக வைத்து ஒரு மிகப்பெரிய பொருளாதாரம் வந்து ஒண்ணு சுழலும். அதை மையமாக வைத்து பலர் வந்து உள்ள வருவாங்க, கடை போடுவாங்க, அந்த கடையில வாங்குவாங்க, விற்பாங்க, இப்படி பல விஷயங்கள் நடக்கும். ஆனா இதுல வந்து இஸ்லாமியர்களை கழட்டி விடணும், இந்த இஸ்லாமியர்களை இதுல ஒதுக்கணும், புறக்கணிக்கணும்ன்ற வேலையை திட்டமிட்டு தான் பாஜக அரசு இதை செய்திருக்கு அப்படின்ற சார்ஜ் வந்து முழுமையாக எழுது. ஏன்னா அந்த கன்வார் யாத்திரையிலேயே அந்த காவடி மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போயிட்டு வராங்கன்னு சொன்னால அதை செய்யறதுல இருந்து இஸ்லாமியர்களுடைய வேலை அப்படின்றது இருக்கு. இந்த சீசனுக்கு பல இஸ்லாமிய குடும்பங்கள், இஸ்லாமிய தொழிலாளர்கள் வந்து அந்த வேலையை வந்து செய்யறாங்க, செஞ்சு அதை இந்துக்களுக்கு விற்கிறாங்க, அவங்க எடுத்துட்டு போய் கங்கையில போய் நீர் எடுத்துட்டு வராங்க. அப்போ இந்த விவகாரங்கள் எல்லாத்தையும் முடக்கணும், இதுல இஸ்லாமியர்களுடைய பார்ட்டிசிபேஷன் இருக்கக்கூடாது, அவர்கள் வந்து பாய்காட் பண்ணணும், புறக்கணிக்கணும்ன்ற அடிப்படையில தான் இதை முழுமையாக பாஜக செய்திருக்குன்ற குற்றச்சாட்டு அவர்கள் மீது எழுது. அண்ட் இந்த குற்றச்சாட்டுல உண்மை இருக்கான்னு கேட்டீங்கன்னா 100% உண்மை இருக்கு. ஏன்னா வெளிப்படையாகவே பாஜகவினுடைய பல்வேறு தலைவர்கள் எக்கனாமிக் ஜிஹாத் அப்படின்ற வார்த்தையை வந்து பல இடங்கள்ல பயன்படுத்திருக்காங்க. குறிப்பாக டெல்லியில ஜந்தர் மந்தர்ல நடந்த ஒரு போராட்டத்திலே பாஜகவினுடைய தலைவர் நேரடியாக இஸ்லாமியர்களை பொருளாதார ரீதியாக நம்ம பாய்காட் பண்ணணும், அவங்கள புறக்கணிக்கணும், எக்கனாமிக் ஜிஹாத் பண்றாங்கன்னு சொல்லி அவங்கள பொருளாதார ரீதியாக அவங்கள முடக்கணும், அவங்க கிட்ட நம்ம எந்த பொருளும் வாங்கக்கூடாது, விற்கக்கூடாது, அவங்க கூட அசோசியேட் பண்ணிக்க கூடாதுன்ற அறிவிப்பை ஒரு பாஜக தலைவர் இல்ல, பல பாஜக தலைவர்கள் பல இடங்கள்ல இந்தியா முழுக்க பல கட்டங்களாக தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுடைய கடைகளை புறக்கணிக்கணும், அவங்க கடைகள்ல சாப்பிடக்கூடாது, அவங்க கடைகள்ல துணி வாங்கக்கூடாது, அவங்க கடைகள் கூட எந்த அசோசியேஷனும் வச்சுக்கூடாது, அவங்க கிட்ட பொருளாதாரம் போகக்கூடாது அப்படின்ற ஒரு திட்டத்தை, ஒரு பிரச்சாரத்தை நீண்ட காலமாகவே வலதுசாரிகள், இந்துத்துவவாதிகள் இந்தியாவில பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது இதை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொருளாதாரம் இன்னைக்கு அடி வாங்கியிருக்கு. அதை நம்பி இருக்கக்கூடிய இஸ்லாமிய தொழிலாளர்கள், இந்து தொழிலாளர்கள். ஏன்னா இன்னைக்கு ஒரு இஸ்லாமியர் கடை வச்சிருக்காரு அப்படின்னா, ஏன்னா அந்த பகுதிகளில் பல பத்திரிகைகள் போய் அங்க நேர்காணல் செய்யறாங்க, அங்க இருக்கக்கூடிய கடைகள்ல போய் பேசுறாங்க. அப்படி பேசும்பொழுது அங்க ஒரு இஸ்லாமியர் கடை வச்சிருக்காரு அப்படின்னா அந்த இஸ்லாமியர் கடையில இஸ்லாமியர்கள் மட்டும் அங்க வேலை பார்க்கறது இல்ல. கிட்டத்தட்ட ஒரு இஸ்லாமியர் ஓனரா இருக்காருன்னா அங்க பெரும்பான்மையாக இந்துக்கள் தான் தொழிலாளர்களாக இருக்காங்க, அங்க வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருக்காங்க. அப்போ அவங்க கடைகள்ல மொத்தமாக எல்லாரும் வந்து அவங்களுக்கு வேலை இழப்பு இன்னைக்கு ஏற்படக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இன்னைக்கு டைரக்டா நீங்க கடையில உங்க பேரை வைக்கணும், ஒரு இஸ்லாமியருடைய கடை அப்படின்னா அவருடைய பேர் வைக்கணும், இந்துவோடைய கடைனா அவருடைய பேரை வைக்கணும் அப்படின்னா ஆப்வியஸா இந்த வலதுசாரி இந்துத்துவ கருத்தியல் வந்து ஓங்கி இருக்கக்கூடிய பகுதிகளில், குறிப்பாக uttar pradesh போன்ற மாநிலத்துல எப்படி அந்த கன்வாரியாஸ் அந்த போறக்கூடிய பக்தர்கள் வந்து எப்படி இந்த ஒரு முஸ்லிமுடைய கடையை வந்து சூஸ் பண்ணுவாங்க? ஆப்வியஸா அந்த கடைகளை வந்து புறக்கணிக்கணும், அந்த கடைகள்ல வந்து அவங்க போய் சாப்பிடக்கூடாது, அந்த கடைகள்ல அவங்க பொருட்களை வாங்கக்கூடாது, எதையுமே அவங்க பண்ணக்கூடாது. கிட்டத்தட்ட இன்னைக்கு இந்த ஃப்ரூட் வெண்டர்ஸ், இன்னைக்கு ஒரு வாழைப்பழம் விற்கிறவரு, நார்மலா ஒரு பழக்கடை வைத்திருக்கிற நபருக்குடைய பெயர் கூட நீங்க வந்து போடணும், ஒரு பெயரை வந்து நீங்க போடணும். இன்னைக்கு வந்து ஒரு சர்டிஃபைடா ஒரு உணவகத்தை நீங்க நடத்தணும், எல்லாரும் ஒழுங்கா தரமான உணவை கொடுக்கணும், தரமான காய்கறிகளை கொடுக்கணும், பழங்களை கொடுக்கணும், கடை வந்து அரசினுடைய கட்டுப்பாட்டின் கீழே கரெக்டா கொடுக்கணும் அப்படின்னு ஃபுட் சம்பந்தமா அதுக்குரிய சேஃப்டி மெஷர்ஸ் இதெல்லாம் அரசு தலையிடுது அப்படின்னா நம்ம ஏத்துக்கலாம்.
ஆனா நீ உன்னுடைய பேரை நீ இதுவாக தான் வைக்கணும், நீ எந்த மதமா இருக்கியோ அந்த பேரை தான் நீ வைக்கணும், நீ எந்த ஜாதியா இருக்கியோ அந்த ஜாதியை தான் வைக்கணும் அப்படின்றது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு எண்ணம் இது. இந்த எண்ணம் எவ்வளவு ஒரு மோசமான பின்தங்கிய எண்ணம். இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு ஸ்கீம், அந்த மாதிரியான ஒரு அறிவிப்பு தமிழ்நாட்டுல வந்தா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இதுல பாஜக, ஏன்னா இவங்க அட்வொகேட் பண்றது அப்படின்றது அடுத்ததாக யோகியினுடைய ஆட்சி தான் இந்தியா முழுக்க அந்த மாடல் தான் அப்ளை பண்ணணும்னு இன்னைக்கு பாஜக தலைவர்கள்லாம் பேசுறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப இந்தியா முழுக்க இந்த ஜாதி தான் இந்த ஹோட்டல் நடத்துறாங்க, இந்த ஜாதி தான் உங்களோட ஜாதி பேரை போடணும், மதத்தினோட பேரை போடணும், எல்லா ஹோட்டல்லையும் மற்ற பேர்கள்லாம் இருக்கக்கூடாதுன்ற ஒரு அறிவிப்பு வெளியாகுமே ஆனால் அது எவ்வளவு மோசமாக கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய மதச்சார்பின்மை அப்படின்ற அந்த கொள்கைக்கு விரோதமாக தான் அப்படியே இருக்கு. ஆனா அப்படி இருந்தும் அந்த அரசு வந்து அங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. அதை பார்த்து உத்தரகாண்ட்லயும் அதை ஃபாலோ பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த யாத்திரை போகக்கூடிய நபர்கள் போகக்கூடிய அந்த 230 கிலோமீட்டர் ரூட் முழுக்க இருக்கக்கூடிய கடைகளினுடைய பெயர்கள், அதை வந்து யார் நடத்துறா, இந்துவா முஸ்லீமா, வெளிப்படையா உன் மதத்தை சொல்லு, உன் மதத்தினுடைய பேரை வந்து வெளியில எழுதி போடுன்றதுதான் அந்த உத்தரவானது. அப்போ ஒரு கவர்மெண்ட் எல்லாருக்குமான அரசு, ஒரு மக்களுக்கான அரசு அப்படின்றதை இதை எப்படி அனுமதிக்குது? இன்னைக்கு சட்டத்தினுடைய ஆட்சி அங்க நடைபெறுதான்ற கேள்வி ரொம்ப இயல்பாகவே எழுது. இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பு அங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும். இன்னைக்கு அது இந்துக்களா இருக்கலாம், முஸ்லிமா இருக்கலாம், அந்த 230 கிலோமீட்டர் ரூட்ல இருக்கக்கூடிய எல்லா தாபாக்கள், ஏன்னா அது தொடர்ச்சியான ஒரு நடந்து போற ஒரு தூரம், அங்க தாபாஸ் இருக்கும், அவங்க வந்து ஸ்டே பண்ணிட்டு போறதுக்கு, அங்க சாப்பிட்றதுக்கு, அப்படி பல இடங்கள் இருக்கும். இது எல்லாமே அப்படியே செக்ரிகேட் பண்ணிருக்காங்க. அண்ட் இது முழுக்க முழுக்க யாரால நடைபெற்றிருக்கு அப்படின்னா வலதுசாரிகள் தான். இத்தனை காலமாக அங்க இது எல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமா நடந்துட்டு தான் இருக்கு. இந்த கன்வார் யாத்திரை அப்படின்றது ஒன்றும் நேத்து ஆரம்பிச்ச ஒரு ஒரு வழிபாடு முறை கிடையாது. அது நீண்ட காலமாக அங்க இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது கூட கடந்த ஒரு சில ஆண்டுகளாக தொடர்ச்சியாக அங்க இருக்கக்கூடிய இந்துத்துவ அமைப்புகள் வந்து பிரச்சனை பண்றாங்க. நான் வளரணும்னு வெறியா இருப்பாங்களா, அந்த மாதிரியான இந்துத்துவ அமைப்புகள் அந்த இடத்துல தொடர்ச்சியாக பிரச்சனை பண்ணி ஏற்கனவே இந்த முஸ்லிம்கள் வந்து கடையெல்லாம் மூடணும், கன்வார் யாத்திரை முடிந்த வரைக்கும் அங்க கடைகளை நடத்தக்கூடாதுன்ற பிரச்சனை தொடர்ச்சியாக எழுப்பிட்டே இருக்காங்க. அதனுடைய நீட்சியாக தான் தொடர்ச்சியாக நடந்து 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 இன்னைக்கு எந்த இடத்துல வந்து நின்றுருக்கு அப்படின்னா, உங்களுடைய கடையில யார் நீங்க இந்த கடையை நடத்துறது அப்படின்ற பெயரை வந்து நீங்க வெளிப்படையாக போடணும் அப்படின்ற அந்த அறிவிப்புல வந்து நின்றுருக்கு. சில கூட இன்னைக்கு வந்து அதை எப்படி முட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா, அது வந்து பத்திரிகைகளா இருக்கலாம், இன்னைக்கு பெரிய பெரிய ஜேர்னலிஸ்டா இருக்கலாம், அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்க பேர் என்னவோ அதை போடுங்க, அதுல என்ன உங்களுக்கு அவ்வளவு பிரச்சனை, அதுல என்ன உங்களுக்கு அவ்வளவு வெக்கம், இன்னைக்கு ராமா இருந்தா ராம்னு போடுங்க, ரஹீம்னா ரஹீம்னு போடுங்க அப்படின்ற கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க. ஆனா இந்த இடத்துல தான் பிரச்சனை அப்படின்றது. இன்னைக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படுதா, அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய கேள்வி. இன்னைக்கு பல கலவரங்கள்ல திட்டமிட்டு இஸ்லாமியர்களுடைய இடங்கள், வீடுகள், அவருடைய கடைகள் எல்லாம் சூறையாடப்பட்டிருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் கூட எடுத்துக்கலாமே, பல கலவரங்கள்ல குறிப்பாக பட்டியல் சமூகத்தினருடைய வீடுகள் வந்து சேதப்படுத்தப்பட்டதை நம்ம பார்த்திருக்கோம். திட்டமிட்டது ஒரு அஜெண்டாவா எக்கனாமிக்கலா ஒருத்தர் வந்து டிஸ்ட்ராய் பண்ணணும், பொருளாதார ரீதியாக அவரை முடக்கணும்னு திட்டமிட்டு இங்க மைனாரிட்டிஸா இருக்கட்டும், ஒடுக்கப்பட்ட மக்களா இருக்கட்டும், அவர்களுடைய இடங்கள், அவங்களுடைய பொருளாதாரமாக அவங்க எதை வச்சிருக்காங்களோ அதை காலி பண்ற போக்கு அப்படின்றது நீண்ட காலமாக இப்படிப்பட்ட வன்முறை கும்பலால தொடர்ச்சியாக நிகழ்த்தப்பட்டுட்டே தான் இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல ரெண்டு பேருக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட் இங்க கொடுக்கப்படாமல் இருக்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையை. அதை இன்னும் ஜாஸ்தி பண்ணக்கூடிய வேலையை இவர்கள் செய்திருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த யாத்திரையில இஸ்லாமியர்களும் கலந்து கொள்றாங்க. அந்த வீடியோ கூட வைரல் ஆயிருக்கு. ரெண்டு பேர் வந்து போறாங்க, ரெண்டு சின்ன பசங்க. அந்த ரெண்டு சின்ன பசங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் இஸ்லாமியரும் இருக்காரு, இந்துவும் இருக்காரு. இந்த திட்டம் இவர் கொண்டு வர இந்த அறிவிப்பு எல்லாத்தையும் அவங்க ரொம்ப கேலியா பாக்குறாங்க. நானும் அங்க போவேன், அங்க போயிட்டு வருவேன், இந்த கன்வார் யாத்திரையில நானும் என் ஃப்ரெண்டு கூட கலந்துப்பேன், நானும் போயிட்டு அவங்க கூட வருவேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லா கடவுளும் ஒண்ணுதான்ற கருத்தை அவர் பேசக்கூடிய வீடியோ கூட சமூக வலைதளங்களை வைரல் ஆயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வலதுசாரிகள் தொடர்ச்சியாக ஏன் பேரை போடுறீங்க, அஞ்சுறீங்க, இஸ்லாமியர்கள் வந்து எச்சில் துப்பி அவங்களுடைய உணவுல அவங்க கொடுக்கக்கூடிய சர்வ் பண்ணக்கூடிய உணவுல வந்து எச்சில வந்து துப்புறாங்க, அதை துப்பி வரக்கூடிய நபர்களுக்கு உணவகங்கள்ல சாப்பிட வரக்கூடிய நபர்களுக்கு கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டுல கூட ஒருத்தர் ஒரு புரளி ஒன்று கிளப்பி விட்டுருந்தார், இங்க வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய பிரியாணி கடையின் வழியாக ஆண்மை குறைபாட்டை வந்து ஏற்படுத்துறாங்க. இப்படி இஸ்லாமியர்கள் சார்ந்திருக்கக்கூடிய எல்லா தொழில்களையும் ஒரு ஃபியர் மாங்கரிங் பண்றது, ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவது மக்களுக்கு, அதை முடக்க முயற்சிப்பது அப்படின்றதான் வலதுசாரிகளுடைய தொடர்ச்சியான எண்ணமா இருந்திருக்கு. அதனுடைய பிரதிபலிப்பாக தான் இன்னைக்கு கன்வார் யாத்திரையில நடக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கு. உச்சநீதிமன்றம் இதுல என்ன முடிவு சொல்றாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் இது மட்டும் இல்ல, இப்போ ஒரு திருவிழா நடக்குது, ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா அதுல வந்து நிறைய பிரச்சனைகள் நிகழும். அதனால வந்து நாங்க இந்த பேரை வந்து போட சொல்றோம், யார் என்ன பண்றாங்கன்றதை கண்காணிக்க இதெல்லாம் பண்றோன்ற மாதிரியான முட்டுக்கள்லாம் நம்மளால பார்க்க முடியுது. நம்ம தமிழ்நாட்டை இன்னைக்கு உதாரணமாக எடுத்துக்கலாம். ஆயிரக்கணக்கான நிகழ்ச்சிகள், திருவிழாக்கள், சித்திரை திருவிழா மாதிரியான பெரிய பெரிய நிகழ்ச்சிகள் எல்லாம் தமிழ்நாட்டில் நடந்துட்டு தான் இருக்கு. நீ தமிழ்நாட்டில் அந்த மாதிரியான உத்தரவெல்லாம் பிறப்பிக்கப்படுதான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. ஒரு பண்படுத்தப்பட்ட மண்ணில் எல்லாரும் சமம் தான், எல்லாரும் ஈக்குவல் தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய இடங்கள்ல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா பாஜக மாதிரியான கட்சிகள் ஆட்சியில இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு. நான் திட்டமிட்டு இதற்கு பின்னாடி ஒரு ஆர்கனைஸ்டான ஒரு பிரச்சனையை வலதுசாரிகள் கிளப்பிட்டே இருக்காங்க. அவர்கள் தொடர்ச்சியாக தப்பிக்க வைக்கப்பட்டுட்டும் இருக்காங்க. அதனாலதான் அந்த மாதிரியான பகுதிகள் வந்து ரொம்ப சென்சிட்டிவா இருக்காங்க. வெறும் இது ஒரு நிகழ்ச்சினால, ஒரு திருவிழானால, ஒரு யாத்திரையினால நாங்க வந்து இதை கண்ட்ரோல் பண்றோம்னு சொல்றதை நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன்னா தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் தொடர்ச்சியாக எல்லா மாதமும் பல்வேறு இடங்கள்ல பல நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக நடந்துட்டே தான் இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லாம. பிரச்சனை நாங்க சரி பண்றதுக்கு நாங்க இவ்வளவு கேவலமான நடைமுறையெல்லாம் எடுப்போம்னு முட்டு கொடுக்கறதெல்லாம் நம்மளால நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இன்னைக்கு உலகம் வந்து எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கிற சூழல்ல திரும்பவும் நம்மளை கற்காலத்துக்கு இழுத்துக்கொண்டு செல்லக்கூடிய வேலையை இன்னைக்கு பாஜக செஞ்சுட்டு இருக்கு. இன்னைக்கு மதம், ஜாதி அதெல்லாம் கடந்து மனிதர்களாக நம்ம இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போவதற்கான வேலையை எல்லா நாடுகளும் எல்லா மனிதர்களும் செஞ்சுட்டு இருக்கிற வேலையில நீ திரும்ப பின்னாடி போ, உன்னோட ஜாதி என்ன, உன்னோட மதம் என்ன, அதை டிஸ்பிளே பண்ணுன்ற லெவலுக்கு இன்னைக்கு ஊபி அரசு போயிருக்கு. இந்த மாடலை தான் இந்தியா முழுக்க கொண்டு போறதுக்கான வேலையை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சங்கிகள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இது தொடர்பாக உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.